எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சாளர் அன்பு தம்பி தமிழ் பேச்ச எங்கள் மூச்சில் எல்லாரும் வீராவேசமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரே ஒரு இளைஞன் மட்டும் வந்து சர்வ சாதாரணமாக மக்களினுடைய மொழியில் பேசி அவர்களை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைத்தான் உங்கள் பகுதியை சார்ந்த கும்பகோணத்தை சார்ந்த நகைச்சுவை நாயகன் நாகமுத்து பாண்டியன் ஒரு பலத்த கைத்தடல் நாகமுத்து பாண்டியன் தான் பழம்பெரும் மொழியே ஆஹா என் நாவுக்கும் கரத்துக்கும் பலம் தருகின்ற மொழியே ஊனே உயிரோடு கலந்த உணர்வே தேனே திகட்டாத அமுதமே தரணி எங்கும் பவனி வரும் மொழிக்கெல்லாம் தாயே தமிழே நீ வாழி என்று சொல்லி என் தாய் தமிழை வாழ்த்தி வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்க அருமை அருமை தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு அப்படியா கணினியில் தட்டச்சு செய்ததை போன்று நேர்த்தியாக அதை வடிவமைத்திருப்பார்கள் ஆக இன்று புத்தகத்தில் செய்ததை அன்றைக்கு ராஜராஜ சோழன் கல்லில் செய்தான் ம் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ராஜராஜ சோழனின் சொர்க்க பூமியாம் தஞ்சாவூர் மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சும்மா கை தட்டுங்க நல்லா தட்டுங்க எல்லாம் நம்மளாம் ஒரே ஊர் தானே ஒரே குரூப்னா எல்லாருமே என்ன ஓ பாசிட்டிவா அருமையான இந்த பட்டிமன்றத்தில் நடுவர் பொறுப்பேற்றிருக்கின்ற போற்றுதலுக்குரிய நடுவர் நடுவரை அவர்களே என்ன எதிரணி பேச்சாளர் பெருமக்களே புத்துணர்ச்சி மிக்க தஞ்சாவூர் வாழ் ரசிக பெருமக்களே ஏ அப்பா அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அக்கா தாண்டி இப்படி பேசறான் நடுவரை அவர்களே ஒருத்தவரை காலையில ஆறு மணிக்கு அலாரம் வச்சான் வேலையை சரியா செஞ்சு மணிக்கு சரியா அடிச்சுச்சு ஓகே இவன் என்ன பண்றான் அதை எடுத்து கட் பண்றான் உச்சு கொட்டி கட் பண்றான் இது வேற தூங்க விடாம தொந்தரவு பண்ணுதுன்னு ஆனா வச்சதே அவன் தான் வச்சதை அவன் அதை திட்டி கட் பண்றதா அவன் தான் அம்மாவாஸ் அன்னைக்கு அகத்தி கீரை கட்டை எடுத்துக்கிட்டு மாடு எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு போய் இவன் தேடி போய் கொடுப்பான் சரி அதே மாடு மறுநாள் அவன் போற வழியில குறுக்கால வந்தா சி அந்த போங்கிறான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க மறுநாள் வந்து சி அந்த போங்கிறான் கொடுத்ததும் அவன் தான் விரட்டுறதும் அவன் தான் நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு இளநீர் பாயாசம் வாங்குறான் பயந்துட்டேன் விலையை சொல்லணும் என்ன இம்மா விலை விற்கிறாங்கன்னு விமர்சனம் பண்றான் சாப்பிட்டு பார்த்துட்டு விலைக்கேத்த ருசி இருக்குதையா அப்படின்னு பாராட்டவும் செய்கிறான் விமர்சனம் செஞ்சத அவன் தான் பாராட்ட செஞ்சத அவன் தான் அதெல்லாம் விடுங்க ஒரு இன்பம் நடந்துருச்சுன்னா கோவிலுக்கு போய் உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லைங்கிறான் உண்மை ஒரு துன்பம் நடந்துருச்சுன்னா நீலாம் ஒரு தெய்வமான்னு கேட்குறான் அப்ப இல்ல இதுக்கு எல்லாரும் கை தட்டி ஏன் தட்டலனா எல்லாரும் கேட்டிருக்கோம் நான் உட்பட அப்ப நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் எண்ணத்தையும் செயல்பாட்டையும் மாற்றிக் கொள்ளக்கூடிய இயல்பை கொண்டவன் மனிதன் அதற்காக மனிதன் என்ன கெட்டவனா அதான கேடு கெட்டவனா இல்லை கெட்டவன் சொல்லிட்டு நீ பாட்டி இருக்க கூடாதா ஜெயகாந்தன் அவர்கள் அருமையாக சொல்லுவார் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்திற்கான நியாயம் அருமை எங்களுக்கு ஒரு கட்டத்தில் வளைந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயம் என்று படுகிறது நாங்க வளைந்து கொடுக்காம வேற என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது நிஷாக்கா என்ன பண்றது வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுக்கணும் அதுதான் மனித இயல்பு அதை விட்டுட்டு வளைந்து கொடுக்காம இருந்தோம்னா எங்களை எல்லாம் வித்தியாசமான மனிதர்களை பாக்குறாங்க வேற்றுக்கிரக வாசியை போல் பாக்குறாங்க அப்படிவா இப்ப நான் ஒரு ஆட்டோல போறேன் ரொம்ப வளர்த்தியா இருக்கேன் தலை இடிக்குது என்ன பண்ணணும் வளைஞ்சு உட்காரணும் வளைஞ்சு உட்காந்து குனிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அதை விட்டுட்டு ஒரு கத்தியை எடுத்து என் தலைக்கு நேராக ஒரு ஓட்டையை போட்டு தலையை வெளியே விட்டுக்கிட்டு ஆடி காரில் போகிற மாதிரி போனால் ஆட்டோக்காரன் அதை பார்த்துட்டு ஆடி போயிடுவானா இல்லையா இந்த கருத்தை கேட்டு நான் ஆடி போயிட்டேன் இந்த தலைப்பை இப்படி யாருமே வச்சுருக்க மாட்டாங்க உலகத்தில் ஏட்டா நானே கடன் வாங்கி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன் என்னடா ஓட்டையெல்லாம் போடுறீங்கன்னு வித்தியாசமாக பார்ப்பானா பார்க்க மாட்டாங்க ஆமாம் ஆட்டோ பயணத்தை விடுங்க வாழ்க்கை பயணத்தை எடுத்துக்கோங்க இப்போ ஒரு அதிகாரிகிட்ட ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தர் வந்து ஒரு அதிகாரிகிட்ட வளைந்து கொடுக்கணும் சரி அவர் வளைந்து கொடுக்காம நான் கண்ணிய கண்ணியத்துக்குரியவன் நேர்மையானவன் என்னால் ஒருபோதும் வளைந்து கொடுக்க முடியாது நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படி ராஜினாமா செஞ்சுட்டு வந்தா வீட்டுக்கு போய் பார்த்தா தாரை தப்பட்டை மாலை மரியாதையோடு அவங்க குடும்பத்தினர் காத்திருக்க மாட்டாங்க குடும்பத்தில் அவனை ராஜினாமா பண்ணிடுவாங்க ஆமா என்ன தெரியுமா சொல்லுவாங்க பிழைக்க தெரியாதவன் ஏமாளி கையால் ஆகாதவன் சாம்பார் தயிர் சாதம் டால்டா என்னென்னமோலாம் சொல்லுவாங்க டால்டாவா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலு யூடியூப் சேனல்ல போடுவாங்க இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதரா ஆமா பத்து பேர் லைக் பண்ணுவா நம்ம வாழ்க்கை போயிடும் அதுல அவர் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிச்சாருன்னா தூக்கு போட்டு தொங்கிடுவார் அவவே நாட்டுல வேலையே இல்லாம இருக்கா என்னடா இருக்கிற வேலையை விட்டுட்டு வர கேப்பானா கேட்க மாட்டானா நிச்சயமா கேட்பான் வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுத்தால் தான் சாதாரண மனிதன் இல்லை என்றால் வித்தியாசமான மனிதன் உண்மை ஏத்துக்கிறீங்களா இல்லையா நீ வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சே கை தட்டுங்க எதிரணிக்கு அப்புறம் சாதகமாயிரும் அதாவது அவனு பேசி முடிச்சோம் கை தட்டிருங்க இல்லைன்னா கேட்டுட்டே இருப்பேன் நாமத்து பண்ண பத்தி எனக்கு தெரியும் இல்ல வேற நீங்களே ஒரு ஃபுல்லோல இருந்துங்க ஓ முடிச்சுட்டா போல இருக்கு கை தட்டிருக்க வேற வழி இல்லை இல்லை நான் ஆரம்பிச்சு விடுறேன் கவலைப்படாதப்பா நான் உனக்காக வளைந்து கொடுக்குறேன்பா இப்போ நான் ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு சேர்றேன் எம்சிஏ முடிச்சிருக்கேன் சரி ஒரு ஜூனியரா ஃப்ரெஷராக வேலைக்கு இப்போ இப்போ படிப்பை சொல்லிவிட்டானா அப்புறம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவான் பாருங்க என்ன ஆள் எனக்கு தெரியாத கூட ஒரு சீசன் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன் இல்லை எம்சிஏ படிச்சிருக்கேன் சரி டூ பர்சன்டேஜ் ஆ சப்ஜெக்ட் வைஸ் மார்க் சொல்ல அதெல்லாம் எனக்கு இருக்குது ஒரு ஜூனியராக ஃப்ரெஷராக போய் ஜாயின் பண்ணுறேன் அந்த கம்பெனியில் இருக்கிற மேல் அதிகாரிகிட்ட இருந்து சரி பர்சனாலிட்டி ஸ்கில்ஸ் ஒர்க்கிங் ஸ்கில்ஸ் இதையெல்லாம் கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட போகிறேன் ஆனால் அங்கே போய் பார்த்தா எல்லாரும் செய்கிற ஒரே வேலை ஜால்ரா என்கிற இசை கருவி வாசிக்கிறது தான் என்ன எப்படி சொல்லிட்டேன் ஆமாம் மேனேஜர் எம்டிக்கு வாசிக்கிறார் டீம் லீடர் மேனேஜருக்கு வாசிக்கிறார் சீனியர் மேனேஜருக்கு வாசிக்கிறார் ஜூனியர் நான் மட்டும் வாசிக்காம இருந்தா நல்லா இருக்குமா வாசித்தே தீர வேண்டும் ஆட்டோமேட்டிக்கா நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்பதான் அங்க புழப்பு ஓட்ட முடியும் ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய தேசிய கீதமே ஜிங்ஜ அதுவும் இப்பெல்லாம் அதுல வாசிக்கிறதுல காம்படிஷன் அதிகமாயிருச்சு முன்னாடி எல்லாம் காம்படிஷன் கம்மி கம்மி சின்னதா வாங்கி வாசிச்சா போதும் இப்பெல்லாம் அந்த கைலாய வாத்தியம் செண்டை மலத்துக்கு வாங்குற மாதிரி பெருசா வாங்கி அடிக்க வேண்டியதா இருக்கு இப்ப ஆன்லைன்ல நான் ஒன்னு ஆர்டர் கொடுத்திருக்கேன் ரெண்டு தாம்பாலத்துல அப்படி ஒரு கயிறை இணைச்சு அடிக்கிற மாதிரி என்ன உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கரேதா சொல்லி கொடுங்கள் எதை ரெண்டு தாம்பாளத்தை அதுக்கு வரேன் அது ஒரு கொடுங்கள் சிலம்பம் கொடுங்கள் இங்கிலீஷ் கொடுங்கள் என்ன வேணாலும் சொல்லி கொடுங்க அதுக்கு முன்னாடி சொல்லி கொடுக்க வேண்டியது இசைக்கருவி ஜால்ரா என்ற இசைக்கருவி இல்லாமலே வாசிக்கிறது எப்படி கத்து கொடுங்க உங்க குழந்தைகள்லாம் எல்லாம் புலச்சிரும் பிராக்டிகலா தம்பி யதார்த்தம் இன்னைக்குள்ள யதார்த்தம் அதுதான் நிமிர்ந்த நிற்கணும்னு பேச வந்திருக்காங்க ஆமா இந்நேரத்துக்கு சிக்னல் கீழே இருக்கிற சில மாதிரி அவங்க நிமிர்ந்தில் நிற்கணும் ஏன் வளைந்து நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள் பா அடுத்த போறைய பேச்சில் நீயே அப்போ உட்கார வேண்டிய இடத்தில் உட்கார வேண்டும் நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ம் அதெல்லாம் விடுங்க ஆ விட்டுட்டேன் அதை இல்லை இந்தியன் தாத்தா இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நீதி நேர்மை ஒரு ரூபாயிலும் போய் பார்க்கல பன்னெண்டு செகண்ட் தூக்கி போடு நீதியாவது நேர்மையாவதுன்னு இந்தியன் தாத்தாவே வளைந்து கொடுக்கின்ற காலம் இந்த காலம் மறந்துறாதீங்க உண்மை உண்மை நம்மளால நீதி நேர்மலாம் எங்கெங்க நல்லதா பேசுனா பூமருன்றான் ரொம்ப பேசுறாருங்க எல்லாம் அவர் ஒரே அட்வைஸ் எரிச்சலாங்க பசங்கலாம் கரெக்ட் நம்ம தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம் தஞ்சாவூர்ல ஃபேமஸ் என்ன கண்டுபிடிச்சிட்டே தஞ்சாவூருக்கு வந்திருக்கோன்னு இவ்வளவு நேரம் ஆச்சா காலையில இருந்து இல்ல அது நீ வந்ததே என்ன கும்பத்துல தானே வந்த தஞ்சாவூர்ல என்ன ஃபேமஸ் தலையாட்டி பொம்மை தலையாட்டி பொம்மை அஞ்சு தலையாட்டி பொம்மையில் ரெண்டு இருக்கு ஓ அப்படியா ஒன்று அடியில் அப்படி வ வளைந்து இருக்கும் மேலே குழுகலாக இருக்கும் தேங்காய் மாதிரி இருக்கும் அது எந்த பக்கம் சாச்சி வச்சாலும் நேராக வந்துடும் ஆமாம் எதிர் அணி மாதிரி நிமிர்ந்து நின்றுருவாங்க அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக ஒன்று வந்துச்சு தலை தனியாக உடம்பு தனியாக காலு தனியாக அது பாட்டு காத்தில் ஆடிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு இருக்கும் எங்கே அணி மாதிரி வளைந்து கொடுக்கறது லேட்டஸ்ட்டு ஆனால் ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை நீங்கள் முதல்ல சொன்னது தான் கரெக்டு தானே

இல்லை எதுவுமே வைக்காமல் இருப்போம் இந்த மாதிரி ஒரு சிலையை நான் பார்த்தது இல்லை என்ன வீட்டில் என் பொண்டாட்டி தான் எதுக்கும் தலையாட்ட மாட்டிக்கிறா இந்த பொம்பளையாவது தலையாட்டிட்டு இருப்பாளேன்னு நான் பேசிக்கிட்டே பேச ஆறுகிறார் அவரும் அவர் தந்த மாதிரி அதை கூட விடுங்க அடுத்து என்ன ஃபேமஸ் அப்படி நான் என்ன பேசுனாலும் விடுங்கன்ற நீ பேசுறதா எடுத்துக்கங்கிற நீங்க வந்து என்னை விட கொஞ்சம் அதிகமாக சொல்லிடுங்க அதனால் என்னோடய பாயிண்ட் சுமார் ஆகிடும் சாரிப்பா சொல்லு சுமார் ஆகிடும் அடுத்த என்ன ஃபேமஸ் காவிரி காவிரி எங்கே பிறக்குது காவிரி இருக்கட்டையா காவிரி எங்க பிறக்குதா கேள்வி காவிரி எங்க பிறக்குது எங்க பசங்களா காவிரி மருத்துவமனையிலயா பிறக்குது என்ன தலையில சொல்ற காவிரி எங்க பிறக்குது குடகு என்கிற மலையில் இருக்கு பிறக்குது மேல இருந்து கீழே குதிச்சு அப்புறம் மேடு பள்ளத்தை எல்லாம் கடந்து ஆமா அப்புறம் தான் தமிழகத்துக்கு அது சீரா வருது எங்க சீரா வருது தமிழகத்துக்கு பாடுபட்டு வாங்க வேண்டியிருக்கு ஆமா அங்க மழை வந்தா இங்க திறந்து விடுறாங்க இல்லைன்னா எங்க விடுறாங்க அது இங்க வந்தாலும் சீரா வர்றதில்லை

வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேக கூந்தலம் ஐயோ நான் எங்கேயோ போயிட்டேன் வளைந்து நெளிந்து போகணும்னு வளைந்து நெளிந்து போன பிறகுதான் நான் ஒரு நிலைக்கு அப்புறம் தான் சீராக செல்ல முடியும் என்று காவிரி நான் கற்றுக்கொள்ள அது மட்டும் மட்டுமல்ல அந்த பையன் நல்லா பேசுறப்ப சில பேர் கை தட்டணும் தோணுது அக்கா நீங்க நல்லா கை தட்டி இருக்கேன் நம்ம ஊர்ல ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் ஒருத்தர் நல்லா தட்டிட்டீங்க வச்சுங்களேன் தட்டணும்னு என்ன இருக்கிற எல்லாருமே தட்ட ஆரம்பிச்சிடும் அவ்வளவுதான் வேற ஒன்றும் கிடையாது இப்ப ரோட்ல போயிட்டே இருப்பீங்க பத்து பேர் நிக்கிறான்னு வச்சுங்களேன் நீங்களும் நிற்பீங்கல்ல என்னன்னே தெரியாது என்னது உடனே அவன் சொல்லுவார் எனக்கு வந்து இல்லை நிற்கிறேன் பலம் அவர் கடைசியில் பத்து பேர் சும்மா நின்றுருக்காங்க அங்கே எதுவுமே நடக்கல அந்த மாதிரி ஆகிடும் அதனால் தட்டினோட நல்லா தம்பி பிடிச்ச மாதிரி நல்லா தட்டி விடுங்க உற்சாகமா உற்சாகமாக பேசுவான் நன்றி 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 எவ்வளோ உனக்காக பாடுபட வேண்டியிருக்கு பாரு அதே மாதிரி எப்பேற்பட்ட மனிதனையும் ஒரு கட்டத்துல வாழ்க்கை வளைந்து கொடுக்க வைத்தோம் சபாஷ் பாரதி மாதிரி ஒரு நிமிர்ந்த மனிதன் இந்த உலகத்தில் கிடையாது அப்பேற்பட்ட மனிதனையே வாழ்க்கை ஒரு கட்டத்தில் கையேந்த வைத்து விட்டது சார் சோத்துக்கு வழியில் பால் வாங்க காசு இல்ல மளிகை வாங்க காசு இல்ல குடியிருந்த வீட்டுக்கு கூட முறையாக வாடகை வாடகை செலுத்த முடியவில்லை பாரதிக்கு செல்லமா கோச்சிட்டு போயிட்டாங்க ஒரு கட்டத்தில் அப்ப தான் தாடி தாடியோடு புகைப்படம் எடுத்தது தான் எதுக்குமே காசு பாரதி பாரதினா வறுமை சீட்டு கவிதை எழுதினார் எட்டயபுர மன்னருக்கு உதவி செய்ய கையேந்த வைத்தது வாழ்க்கை ஒரு ஒரு அவருடைய நண்பரிடம் போய் கையெழுந்தினார் உதவி கேட்டார் அவர் ஒரு தட்டிலே ஒரு பட்டாவை வைத்து கொடுத்தார் என்ன பண்ணாரு தெரியுமா பாரதி பட்டாவை மட்டும் எடுத்துக்கிட்டு தட்ட நீய வச்சுக்கோங்க ஒடுக்கின்ற கை கீழே இருக்கணும் வாங்குற கை மேல இருக்கணும் அதையே மாத்தினார் பாரதி அப்பேர்ப்பட்ட மனிதனையே கையேந்த வந்தது வாழ்க்கை இப்ப நான் உன்னே சொல்றேன் பாரதி பெருமிதத்தோடு வாழ்ந்தார் அது அவங்க மனைவி செல்லமா என்னை உயிரோடு இருந்தா அவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ போய் எடுங்க என் கணவர் பாரதி பெருமிதத்தோடு வாழ்ந்தார்னு சொல்லுவாங்க ஆனா மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ்ந்தோம்னு சொல்லவே மாட்டாங்க மகிழ்ச்சியை இழந்தால் தான் நீங்கள் நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் இருக்க முடியும் திருப்பூர் குமரன் மாதிரி ஒரு நிமிர்ந்த மனிதனை பார்க்க முடியாது தீபாவளி நெருங்குகிறது மனைவியோடு சேர்ந்து பட்டாசு வெடிக்க வேண்டும் புத்தாடை உடுத்த விட்டுவிட்டு பட்டாசு கடை வாசலில் போய் சென்று அன்னிய பட்டாசுகளை வாங்காதீர்கள் காசை கரியாக்காதீர்கள் அண்ணல் காந்தியார் வாழ்க என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கார் பட்டாசுக்காரை பார்த்தான் பட்டாசு எடுத்து திருப்பூர் குமரன் மேல எரிஞ்சான் எங்கு பார்த்தாலும் தீப்பூன் மூளை சிதறி கொடியை காத்தான் குமரன் அவருடைய மனைவிட்ட போய் நீங்கள் இன்னைக்கு இன்டர்வியூ எடுங்க பொட்டு இழந்து பூ விழுந்து குழந்தை கூட இல்லை மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்களா ஆக நீங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்தால் மட்டும்தான் நிமிர்ந்து நிற்க முடியும் என்பது என்னுடைய வாதம் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வளைந்து கொடுப்பதா நிமிர்ந்து நிற்பதா நீ மகிழ்ச்சியை தியாகம் செஞ்சாதான் நிமிர்ந்து நிற்க முடியும் அப்புறம் எப்படி மகிழ்ச்சியான வாழ்வீங்கன்னு கேட்டிருக்காரு ரெண்டு பேருக்கும் சும்மா முறைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது எழுதுன்னு பாயிட்டேன் இதே தலைப்பில் நான் எதிரணியில் பேசுகிற பொழுதெல்லாம் ஒரு கருத்தை வலுமையாக வைப்பேன் என்ன கருத்தை அப்படி வலிமையாக வைப்பீர்கள் கோவில் கொடிமரத்தில் நிமிர்ந்த நேரான மரங்களை தான் பயன்படுத்துகிறார்கள் சன்னல் செய்யவும் நிலைக்கதவு செய்யவும் நிமிர்ந்த நேரான மரங்களை தான் பயன்படுத்துகிறார்கள் வளைந்த மரம் எதுக்கும் பயன்படாது என்ற வாதத்தை நான் வைப்பேன் அதை நான் இன்னைக்கு உடைக்கின்றேன் ஏன்னா இந்த பக்கம் பேசுறேன் ஆமா அது ஒன்று நீயே இப்படி வளைவன் நான் எதிர்பார்க்கல இரண்டாவது என்னன்னா நிமிர்ந்த மரத்திற்கு எத்தனை வளைந்த கிளைகள் ஆஹா எத்தனை வளைந்த வேர்கள் ஆஹா அந்த கிளை எத்தனை கூடுகளை தாங்கி இருக்கும் எத்தனை முட்டைகளை தாங்கி இருக்கும் எத்தனை சந்ததிகளை உருவாக்கி இருக்கும் எத்தனை முறை புயல் அடித்த போது அதன் வளைந்த வேர்கள் அந்த மரத்தை காப்பாற்றி இருக்கும் சபாஷ் வெள்ளத்திலே அந்த வளைந்த வேர்கள் அந்த மரத்தை காப்பாற்றி அதையெல்லாம் வெட்டி போட்டு நேர் நேர்கொண்ட நிமிர்ந்த மரம் மரம்னு சொன்னா அப்ப அதுல என்ன தெரிகிறது கிளை வேர் என்கிற தன்னுடைய மகிழ்ச்சியை நீக்கிவிட்டு தியாகம் செய்து விட்டால் மட்டும்தான் நீங்கள் நிமிர்ந்து நிற்க முடியும் இறுதியா ஒன்னு சொல்றேன் அது நல்லது சங்க இலக்கியத்தில் ஐந்து நேம்பதில் ஒரு பாட்டு நூல் நின்ற பாகத்தே நொவ்விதா சென்றீக தேனவின்ற கானகத்தை எழில் நோக்கி தானவின்ற கற்பு தாழ் வீழ்த்து கவிமிசை கையூன்றி நிற்பால் நிலை உணர்கம் ஆ இவ்வளவு பேர் கைத்தட்டாங்களே நான் கைத்தட்டே யாருக்கு எதுவும் புரியல சொல்றேன் அதையும் படிச்சு தொடர்ச்சியாக பேசுகிறேன் நாங்கள் கை தட்டிடுவோம் உனக்காக தான் அதாவது நூல் நின்ற பாகத்தே நொவ்விதா சென்றீக பொருளீட்ட சென்ற தலைவன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைவியை காண தேரேறி வருகிறான் ம் அப்ப தேர் ஓட்டிட்டு அவன் சொல்றான் நான் ரொம்ப நாள் கழிச்சு தலைவியை பார்க்க போறேன் நூல் நின்ற பாகத்தை நோவிதா சென்றிருக்க கலை நூல்களை கற்றறிந்த தேர்பாகனே விரைந்து செல்றான் அப்ப அந்த காலத்தில் தேரோட்டி கூட கலை நூல்களை கற்றறிந்தவனாக இருக்கிறான் இது ஒன்னு ரெண்டாவது விஷயம் என்னன்னா தேரோட்டிக்கு ஐஸ் வைக்கிறான் ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தலைவியை பார்க்க போறான் ஒரு வேலையை செய்யினா செய்ய மாட்டான் செய்யாதன்னா செய்வான் உன்னை போல இந்த வேலை யாரும் யாரும் செய்ய முடியாதுன்னு செய்வான் செய்யினா செய்ய மாட்டான் ஐஸ் வைக்கிறான் அவன் தேரோட்டிக்கு அப்ப இந்த பாட்டிலிருந்து நீங்கள் ரெண்டை கற்றுக்கொள்ள வேண்டும் தேரோட்டி சொன்ன தேரோட்டிக்கு சொன்னதை போன்று நீங்கள் எல்லோரும் நிறைய நூல்களை வாங்கி படிக்க வேண்டும் தலைவன் தன் வேலையாக வேண்டும் என்று தேரோட்டிக்கு ஐஸ் வைத்தானே அதுபோல உங்கள் வேலையாக வேண்டும் என்றால் பிறருக்கு நீங்கள் ஐஸ் வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த ரெண்டையும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க நீ சொல்றதெல்லாம் கேட்காது இந்த பாடல் எதுல வருது ஐந்தினை ஐம்பது இது ஆசிரியர் பெயர் தெரியுமா ஒரு ஆசிரியர் எழுதியிருக்கிறார் இல்லை ஐந்தினை ஐம்பதுல இந்த பாடலுக்கு இப்படி ஒரு விளக்கத்தை ஒரு தமிழ் சான்றோர் கூட உணர்ந்திருக்க மாட்டாங்க இதெல்லாம் சிந்தனை தான் சிந்தனை தான் ஓ சிந்தனை தானே இறுதியாக நான் இந்த மேடையில் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் பள்ளி கல்லூரி படிக்கின்ற காலத்தில் பேச்சு போட்டிகளில் இந்த மேடையில் ஏறி பரிசு பெற்று இருக்கிறேன் அப்படியா ஆமா ஆஹா இங்கே மீண்டும் பல ஆண்டுகள் கழித்து ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தில் ஒரு சிறப்பு பேச்சாளராக நின்று பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் அப்பொழுது எனக்கு நடுவர் மதிப்பு யார் போடுவாங்கன்னா பெருவுட யாருங்கிற ஒரு சார் அந்த சார் இங்க வந்திருக்காங்க அப்படியா அவங்க என்னை விட ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா சரியான ஒரு நபரை நாம் தேர்ந்தெடுத்துருக்குறோன்னு அது நீயே சொல்லக்கூடாது முடிஞ்சவனு நான் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்